இல்லத்த, அந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே நிறைய கனவுகள் இருந்துச்சு. ஆனா அந்த கனவுகள் நிறைவேறல. அதை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அது நிச்சயமா நிறைவேறுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கத்த. அதனால அந்த லேண்ட்ல என்ன நடந்தாலும் அது உங்க ஆசீர்வாதத்தோட தான் நடக்கும். அதான் என் ஆசை. என்னத்த?
நீ என்ன நினைக்கிற அனு?
நான் கொடுக்கலான்னு தான் நினைக்கிறேன்.
அப்ப கொடுத்துரு.
அத்தை ரொம்ப thanks அத்தை.
ஓ நிலத்தை நீ குடுக்கற, இதுக்கு எதுக்கு எனக்கு thanks சொல்ற?
இல்ல ஆனாலும் சரி, அப்போ அவங்க கிட்ட கொடுக்குறேன் என்ன சொல்லிடுறேன்.
சொல்லிடு.
அப்போ நான் கிளம்புறேன் அத்தை.
பத்திரமா போயிட்டு வா.
ம்,
இந்தா.
உடம்ப பாத்துக்கங்க.
ம் சரி வா, வாசல் வரைக்கும் வரேன்.
போயிட்டு வரேன் அத்தை.
ம் சரிம்மா.
ஜாகிரதை.
ஆ,
யாரும்மா வந்துட்டு போனது? ம் அம்மா, ஏதோ பலமான யோசனை இருக்கீங்க போல் இருக்கு. ஏதாவது பிரச்சனையா?
அனு வந்துட்டு போனா அவளை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். அனு எதுக்காக வந்தான்னு தெரியுமாடா சுந்தரம்?
நீங்கள் சொல்லாமல் எனக்கு எப்படிம்மா தெரியும்?
நான் அனு பேருக்கு ஒரு இடத்த எழுதி வச்சேன். அந்த இடத்துல யாரோ அவளுக்கு தெரிஞ்சவங்க அனாதை இல்ல நடத்துறதுக்காக கேட்டாங்களாம். குடுக்கலாமா வேண்டாமான்னு என்ன வந்து கேட்டு போறாடா. அவளுக்கு கொடுத்த இடம் அது, அவ என்ன வேணாலும் செய்திருக்கலாம். ஆனா அவ அப்படி பண்ணல. என் முடிவை வந்து கேக்குறா பத்தியா?
அதாம்மா அணுவோட குணம். அவ உங்க மேலே வச்சிருக்கிற அன்புக்கும் மரியாதைக்கும் அளவே கிடையாது.
சரிதான் சுந்தரம், அனுவை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
இதே அந்த பளபளப்புக்காரி இருக்காளே, அதான்டா அவதான். அவளா இருந்தா என்ன பண்ணிருப்பா தெரியுமா? நான் இடத்தை எழுதி வச்ச மறுநாளே அதை வித்து நகையை நட்டுமா செஞ்சு போட்டுக்கிட்டு மினுக்கிக்கிட்டு தெரிஞ்சிருப்பா.
அம்மா, நீங்கள் பல்லவி பற்றி ஒரு தப்பான அபிப்பிராயத்தில் இருக்கீங்க. பல்லவியும் ரொம்ப நல்லவோ. குணத்தில் பல்லவிக்கும் அணுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது.
அது எப்படிடா வித்தியாசம் இல்லாம போகும்? கட்டிக்கிட்டவளும் ஒட்டிக்கிட்டவளும் ஒன்னா உனக்கு?
நிவேதா இவ்வளோ தூரத்துக்கு போவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இதை பத்தி நான் அவகிட்ட கேட்டப்போ ரொம்ப நல்லவ மாதிரி, சந்தோஷ் ஏதோ உளறான் அப்படின்னு ரொம்ப அலட்சியமா சொன்னாடா.
நான் தான் அவ பொய் சொல்றான்னு தலை தலையை அடிச்சுக்கிட்டேனே. நீ எங்க ஏன் பேச்ச என்ன பண்ண? ஆரம்பத்திலேயே அவளை கூப்பிட்டு வார்ன் பண்ணிருந்தா விஷயம் இவ்வளவு தூரம் வந்திருக்காது.
சரி, இப்பவும் ஒன்றும் ஆயிடல, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
இப்போவாவது அதிரடியா ஒரு முடிவெடுத்து அந்த பையனை 4 போடு போட்டா தான் எல்லாம் சரி வரும் மாமா.
நானும் அந்த ஐடியாவில் தான்டா இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட சொன்னா வெட்டிட்டு வானா கட்டிட்டு வருவாங்க. அவங்கள வச்சு 4 தட்டு தட்டி அவனை ஒரு 4-5 மாதம் படுக்க வைக்கணும்.
சரி மாமா, ஆனா நம்ம பேரு வெளில வராம பாத்துக்கோ.
நம்ம பேர் வெளில வராது. எதையுமே பிளான் பண்ணி பண்ண மாதிரி இருக்காது. ஏதோ எதேர்ச்சியா தற்செயலாக நடந்த மாதிரி இருக்கும்.
வெரி குட் மாமா, வெரி குட். இந்த மாதிரி ஆட்கள் தான் நமக்கு தேவை. நீ நாளைக்கே போய் பேசி முடிச்சிடு மாமா.
நாளைக்கே எதுக்குடா நாளைக்கு? நாளைக்கு நான் நல்ல நாளா? இன்னைக்கே போகிறோம், இப்போவே வேலையை முடிக்கிறோம். ஏற்கனவே தும்ப விட்டோம், வாலையும் விட்டோம், நாளைக்கு நிற்கக்கூடாது. சரியா? வா போகலாம்.
மாமா.
ஆ, அவங்க தான்.
சாரி பிரதர், வந்து ரொம்ப நேரம் ஆச்சுங்களா?
ரொம்ப நேரம் ஆச்சு.
அர்ஜென்ட்டாக வர சொன்னீங்களே, என்ன வேலை முடிக்கணும்?
ஒருத்தன் கையால் உடைச்சு 6 மாதம் அவனை பெட்டில் படுக்க வைக்கணும்.
பண்ணிடலாம் பிரதர். ஆள் யாரு என்னன்னு சொல்லுங்க.
சந்தோஷ், அவங்களோட அட்ரஸ் கொடு. அண்ணா நோட் பண்ணிக்கங்கண்ணே.
அவன் பேர் Aditya. Address number 6, Gopalakrishnan street, Guindy. நீங்க அடிக்கிற அடியில அந்த பையன் என் சிஸ்டரை நினைச்சே பார்க்க கூடாது.
கவலைப்படாதீங்க பிரதர், நம்ம கிட்ட தொழில் சுத்தம், அடி பின்னிடுறோம்.
அண்ணா, இது எக்காரணத்தை கொண்டு எங்கள் பேர் வெளில வந்துடக்கூடாது.
வராது பிரதர், காதம் காதம் வச்ச மாதிரி முடிச்சிடலாம்.
சந்தோஷ், அந்த பணத்தை எடுத்து கொடு.
இந்தாங்க.
ஏ இரா, வேணாம் பிரதர், வேலையை முடிச்சிட்டு மொத்தமாக வாங்கிக்கிறேன். வரேன் பிரதர்.
ஓகேண்ணா.
ஏய் வாடா போலாம்.
சந்தோஷ், பணத்தை உள்ளவை.
ஒரு நிமிஷம் இல்லை,
ஏண்டா
கொடுத்த பணத்தை ஏன் வேணான்னு சொல்லிட்டேன்?
ஏய் ஆதித்யா நம்மாளுடா, ஆள் யாருன்னு தெரியாம பேசுறாங்கடா லூசு பசங்க. முதல்ல அவர்கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம், வா போலாம்.
சரி.
என்ன ஸ்ரீநிதி, உங்க ஆபீஸ் எம்டி என்ன சொல்றாரு?
அவரா? அவரு அடிக்கடி உங்களை பத்தி விசாரிப்பாரு.
ஓகே.
அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் நல்லா மனசு விட்டு பேசுறோமான்னு கேட்பாரு. திருடு திருடு, என்னோட செயின்!
ஏய் நில்றா.
கார்த்தி, கார்த்தி, அவனை பிடிங்க, அவனை பிடிங்க, என்னோட செயின்!
ஏய் ஏய் நில்றா சொல்றல. பயலே.
ஆமா,
ஒன்றும் இல்லை பாட்டி, ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க.
கார்த்திக், என்னாச்சு?
திருட்டு ராஸ்கல் பாட்டி தள்ளிவிட்டு ஓட்டான்.
என்ன நடந்துச்சு?
இல்ல பாட்டி, என் செயினை ஒரு திருடன் அறுத்துட்டு ஓடிட்டான் பாட்டி.
ஐயோ, அவனை பிடிக்காம என்னையா காப்பாத்துனீங்க? முதல்ல அவனை போய் பிடிங்க.
பரவாயில்ல, போயிட்டு போறான். உங்களுக்கு ஒன்றும் அடிப்படலையா பாட்டி?
எனக்கு ஒண்ணும் இல்லப்பா, எனக்கு ஒண்ணும் இல்ல.
சரி ஓகே.
பரவாயில்ல பாட்டி, எப்படி பாட்டி வீட்டுக்கு போவீங்க?
வீடு எங்க பாட்டி உங்களுக்கு?
வீடு பக்கத்துல தான் இருக்கு, நான் போய்க்கிறேன். நான் போறேன்.
இருங்க இருங்க இருங்க, ஆட்டோ ஆட்டோ இருங்க.
வேண்டாம்ப்பா வேண்டாம், ஆட்டோலாம் வேண்டாம், சொன்னா
பரவாயில்ல பாட்டி, வாங்க பாட்டி.
பரவாயில்ல பாட்டி, வாங்க, மெதுவா போங்க.
கேளுங்க, நான் போய்க்கிறேன். ஆமா,
இந்தாங்க பாட்டி, பாத்து பாத்து.
இந்த வீடுதான்ப்பா, இங்கதான் இங்கதான். அம்மா,
இந்தாங்க.
ஐயோ நீ கொடுக்காதப்பா, நான் கொடுக்குறேன், இரு.
பரவாயில்ல பாட்டி, விடுங்க.
இந்த வீடுதான்ப்பா. அம்மா, கொண்டா. இங்கே நிக்கிறீங்க, உள்ள வாங்க வாங்க.
இல்லை பரவாயில்ல. சரி பாட்டி.
வாங்க வாங்க. என்ன சாப்பிட்றீங்க?
இல்லை பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
ஐயோ பரவாயில்ல பாட்டி, நீங்க கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுங்க.
சரி, நீங்களும் உட்காருங்க. அம்மா, அந்த செயின் எத்தனை பவுன் இருக்கும்?
5 பவுன் பாட்டி.
ஐயோ, 5 பவுனா? இந்த கிழவிக்காக அதை விட்டுட்டீங்களே.
பரவாயில்ல பாட்டி, நீங்க அதுக்காக கவலைப்படாதீங்க.
இந்த காலத்துல இப்படிப்பட்ட பிள்ளைங்களா? உங்களை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாவும் பெருமையாவும் இருக்கு. ரெண்டு பேரும் கல்யாணம்
இன்னும் ஆகல பாட்டி.
ரொம்ப பொருத்தமான ஜோடி, நல்லா இருக்கணும்.
சரி பாட்டி, நாங்கள் கிளம்புறோம்.
சரிப்பா.
போலாமா?
வரேன் பாட்டி.
ஆ.
ஆமா ஸ்ரீ, 5 பவுன் செயின் உங்ககிட்ட எது?
அது என் ஃப்ரெண்டோட செயின். பரவாயில்ல கார்த்திக், நீங்க கவலைப்படாதீங்க, நான் எப்படியா சமாளிச்சுக்கிறேன்.
ம்.
Hello, Anu speaking.
Hello, நான் பல்லவி பேசுறேன்.
ஆ பல்லவி, சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். என்ன சடனா ஃபோன் பண்ணிருக்கீங்க?
அனு, ஆசிரமத்துக்கு நிலம் கொடுக்கறதா சொன்னீங்க இல்லையா? அது சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடியா இருக்கு.
ஆ ஓகே, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வாங்க, கையெழுத்து போட்டு தரேன்.
உங்க வீட்டுக்கு வரணுமா? நீங்க சொல்றது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
பல்லவி, என்ன சொல்றீங்க?
பின்ன என்னங்க, டாக்குமெண்ட்ஸ்ல கையெழுத்து வாங்குறதுக்கு நான் எதுக்குங்க உங்க வீட்டுக்கு வரணும்? நீங்க தாங்க என் வீட்டுக்கு வந்து கையெழுத்து போட்டுட்டு போகணும், அதான் முறை.
பல்லவி, என்னாச்சு? ஏன் இப்படிலாம் பேசுறீங்க?
அப்புறம் வேற எப்படி பேச சொல்றீங்க? எங்க வீட்டுக்கு எப்ப வரீங்கன்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க.
பல்லவி, உங்களுக்கு என்னாச்சு?
என்ன அனு, பயந்துட்டீங்களா? நான் சும்மா கலாட்டா பண்ணேன்.
கலாட்டாவா? நான் உண்மையிலே பயந்துட்டேன் பல்லவி.
என்ன அனு, குடுக்கறவங்க சௌரியத்தை அனுசரிச்சுதான் வாங்குறவங்க நடந்துக்கணும்னு எனக்கு தெரியாதா?
ஐயோ சிச்சி, நான் அந்த அர்த்தத்துலலாம் சொல்லல.
ஓகே ஓகே, நில சம்பந்தமா பேசுறதுக்கு நான் உங்க வீட்டுக்கு வந்தாச்சு. நீங்க எப்போ என் வீட்டுக்கு வர போறீங்க? அட்லீஸ்ட் இந்த டாக்குமெண்ட்ஸ்ல கையெழுத்து போடுற சாக்கு வச்சாது உங்களை இங்க வரவழைக்கலாம்னு நினைச்சேன்.
நீங்க சொல்றது நியாயம்தான் பல்லவி. நானே உங்க வீட்டுக்கு வரேன், போதுமா?
Thank you. ஆனா நீங்க என் வீட்டுக்கு வரதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு.
கண்டிஷனா என்ன?
நீங்க வரும்போது உங்க ஹஸ்பண்டையும் கண்டிப்பா கூட்டிட்டு வரணும்.
ஆ, அவரையா? சரி ஓகே, உங்களுக்காக ட்ரை பண்றேன்.
அதெல்லாம் முடியாது, நீங்க வரும்போது அவரை கண்டிப்பா கூட்டிட்டு தான் வரணும்.
Okay bye. என்னங்க, உங்களை பத்தி தான் இப்ப நினைச்சிட்டு இருந்தேன், கரெக்டா எதிர வரேங்க.
என்ன விஷயம் அனு?
பல்லவி ஃபோன் பண்ணாங்க.
எங்க பல்லவி கால் பண்ணிருந்தாங்க.
என்ன விஷயமா பண்ணிருந்தாங்க?
அதான் அந்த ஆர்ஃபனேஜ் லேண்ட் விஷயமா.
அதான் அம்மா ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
இல்லைங்க, நான் அத்தை கிட்ட பேசிட்டேன், அவங்க ஒத்துக்கிட்டாங்க. பல்லவி ஃபோன் பண்ணி அக்ரிமெண்ட் எல்லாம் ரெடியா இருக்கு, வீட்டுக்கு வந்து சைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நிச்சயமா உங்களையும் கூட கூட்டிட்டு வர சொன்னாங்க. நீங்க என்னோட வரேங்க. எங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் தானே, சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம்.
நாளைக்கு எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, வர முடியாது.
எங்க ப்ளீஸ் போயிட்டு வந்துடலாம்.
சொன்ன புரிஞ்சுக்கானோ, ஆபீஸ்ல இருக்கிற வேலைக்கே 24 மணி நேரம் பத்த மாட்டேங்குது. இதுல இங்க வா அங்க வான்னு சொன்னா தயவு செஞ்சு என்னை கம்பல் பண்ணாத ப்ளீஸ்.